வாமா, வாங்க மாப்பிள்ள. நல்லா இருக்கிறியாம்மா?
ஆ, நல்லா இருக்கேன்ப்பா. அப்பா நில்லுங்க, ஏன் உங்க மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களான்னு கேட்க மாட்டீங்களா?
உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கானே, அப்புறம் அவர் எப்படிம்மா நல்லா இருப்பார்?
எங்க அப்பா வராரு, நீங்க போய் ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்துருங்க.
உங்க அப்பா வராரா? இங்க அவருக்கு ஒரு வேலை இல்லையே, என்ன வேலையை வராரு?
எந்த வேலைக்கும் வரலங்க, ஆட்டுக்கறி சாப்பிட்டு தான் வராரு, நீங்க போய் எடுத்துட்டு வந்துருங்க.
ஏண்டி ஆட்டுக்கறி திங்கிறதுக்கு அடையாறுல இருந்து பஸ்ஸை பிடிச்சி இங்க வரான்? சுத்த நாரப்பயலா இருப்பான் போல இருக்கு.
உன் வாழ்க்கையிலேயே பெரிய ஆசை இதுயா?
ஒரே ஒரு ஆசை தான்டா, என் பொண்டாட்டி கன்னத்துல.
என்னையா இவ்வளவு ஓப்பனா பேசுற?
சொல்றத கேளுடா. என் பொண்டாட்டி கன்னத்துல ஒரு கொசு உக்காரணும், அதை ஓங்கி ஒரு அடி அடிக்கணும், அவ்வளவுதான்.
எருமை புண்ணாக்கு திங்க ஆசைப்படலாம், பூரி திங்க ஆசைப்படலாமா?
நான் கிளம்பிட்டேன், தீபாவளி கொண்டாடலாமா?
தீபாவளி கொண்டாட போறியா? யோ, தீபாவளியே முடிஞ்சிருச்சியா?
தீபாவளி முடிஞ்சிருச்சா? என்னடி சொல்ற?
ஆமா, நீ தீபாவளிக்கு முதல் நாள் குடிச்சிட்டு மாட்டையான, இப்பதான் எந்திரிக்கிற, தீபாவளி முடிஞ்சிருச்சு. போ, போய் வேலை கிளம்பு போ.
வேலைக்கு கிளம்பணுமா? படிச்சு படிச்சு சொன்ன கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கட்டிங்கோட நிறுத்துங்கடான்னு எவனாச்சும் கேக்குறான்ல.
கடவுள் பொண்ணுங்களை தான் அதிகமா சோதிக்கிறாரு.
இல்ல இல்ல, ஆண்கள் தான் அதிகமா சோதிக்கிறாரு.
எப்படி?
பெண்களுக்கு நிறைய சோதனை கொடுப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. ஆண்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு, கடைசியில கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு.
இங்க பாருங்க, ஒருத்தன் என் போட்டோவை கேட்டு சாவடிக்கிறாங்க.
அனுப்பி விடு.
யோ, நீலாம் என் புருஷனா? அறிவு இருக்கா இல்லையா? ஒருத்தன் என் போட்டோவை கேக்குறான், நீ அமுச்சு விடுன்னு சொல்லிட்டு இருக்கிற.
அட அனுப்பிச்சு விடுப்ல, உன் போட்டோ பார்த்த உடனே அவன் செத்துருவான்.
உன்னை கடல்ல தூக்கி போட்டா நீந்தி வந்துருவியா?
எனக்கு நீச்சல் தெரியாதுடி.
இந்த நாயை தூக்கி போட்டா கூட நீந்தி வந்துரும். உன்னை விட இந்த நாயே பரவாயில்லடி.
உனக்கு நீச்சல் தெரியுமாடி?
தெரியும்.
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு. அவன் ஓனரை நீச்சல் கத்து கொடுத்திருக்கான், நாங்க என்னடி பண்றது?
அடுத்த ஜென்மத்திலே நானே புருஷனா வரணும்னு சொல்றியே, ஏன்?
ஏங்க, நான் என்ன எனக்காகவா சொல்றேன், உங்களுக்காக தாங்க சொல்றேன்.
எனக்காகவா? அடுத்த ஜென்மத்துல இப்ப பண்ற மாதிரி கொடுமையெல்லாம் படுத்தாம இருப்பியா?
தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த ஜென்மத்துல வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவ வேற வேற வேலையெல்லாம் சொல்லி புதுசா அதெல்லாம் கத்துக்கிட்டு நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆனா இந்த ஜென்மத்துல நம்ம வீட்டுல எனக்கு என்னெல்லாம் வேலை செய்யணும்னு ஆல்ரெடி பிராக்டிஸ் பண்ணிட்டீங்க. அதே வேலையை நீங்க செஞ்சா போதும். இப்ப சொல்லுங்க, உங்களுக்காக தானே அடுத்த ஜென்மத்திலே நீங்களே எனக்கு புருஷனா வரணும்னு சொல்றேன்.
ஏழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது.
என்னடி சிரிக்கிற?
அது ஒண்ணும் இல்ல சுத்தி, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே எங்க வீட்டுல ஒரு சேவல் இருந்தது. அது போய் ஒரு கூடையில உட்காந்துச்சு. நான் முட்டை தான் போட போதுன்னு நினைச்சுக்கிட்டேன் சுத்தி.
இவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கேடி.
ஆமா சுத்தி.
சரி, அப்புறம் அந்த சேவல் முட்டை போட்டுதா?
ஐயோ, இந்த வாத்து மடைச்சி வாழைக்காய் மடைச்சி எல்லாம் எவன்டா பண்ணைக்குள்ள விட்டது?
ஓனர, நைட் ஒரு கெட்ட கனவு கண்டையா.
என்ன கனவுடா?
ஆளே இல்லாத தீவுல நீ 5 பொண்ணுங்க கூட இருந்த.
இதாடா கெட்ட கனவு. அப்புறம் என்னாச்சு?
அலையாத ஓனர, அதுல நீ ஒரு பொண்ணுதான்.
அப்படியாவது உன் பொண்டாட்டிய பழி வாங்குடா.
இங்க வாத்தியார் வீடு எங்க இருக்கு?
வாத்தியார் இல்லப்பா, அவரு.
அவர் வாத்தியார் இல்லையா?
யோ, வாத்தியார் வீட்ல இல்ல, ஸ்கூல் போயிருக்காரு.
அங்க ஏங்கா போனாரு?
கிளாஸ் எடுக்கதான்.
அவங்க வீட்டுல கிளாஸ் இல்லையா?
பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்க போயிருக்காரு.
அவங்க பிள்ளைங்களுக்கு படிக்க தெரியாதா?
டேய், நீ எதுக்கு வாத்தியார பார்க்க போற?
வாத்தியார பார்க்க போலக்கா, வாத்தியார் வீட்டு பக்கத்துல வாழைத்தோப்பு இருக்குல்ல, அங்க வாழைக்காய் வெட்ட போறேன்.
ஏண்டா, வாழைத்தோப்பு எங்க இருக்குன்னு முன்னாடியே கேட்க வேண்டியதானே?
சாரிங்க, வாழைத்தோப்பு எங்க இருக்கு?
வாத்தியார் வீட்டுக்கு பக்கத்துல தான்டா போடா.
சரிங்க.
இவ்வளவு நேரம் வெங்காயத்துல விதை இருக்கான்னு உரிச்சு பார்த்துட்டு இருக்கான்.